வரலாற்றில் ஒரு அநியாயத்தின் கூடாரம், அநியாயத்தின் பட்டியல் நிற்குமாக இருந்தால் கண்டிப்பாக அது இந்த 80 நாட்களை தாண்டி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காசா படுகொலைகள், காசா ஜினசைட்டாகத்தான் இருக்க முடியும் என்பதுதான் வரலாற்று உண்மையாக இருக்கிறது. ஏனென்றால் இதுவரைக்கும் 21,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 21,000 பேர் கொல்லப்பட்டு 50,000க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கக்கூடிய இந்த வாரை பொறுத்தவரையில இன்றைய தினம் மாத்திரம் இந்த காசாவுல நடைபெற்றிருக்கக்கூடிய தாக்குதல்களில் 241 பேர் 24 ஹவர்ஸுக்குள்ள கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். காசாவினுடைய நிலையை அக்டோபர் 7 இருந்து டிசம்பர் 19 வரைக்கும் உண்டான நிலையை இந்த வரைபடம் நமக்கு காட்டுகிறது. அல் ஜசீரா இந்த வரைபடத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா 35 ஹாஸ்பிட்டல்கள்ல 27 ஹாஸ்பிட்டல்கள் not functioning, அது இயங்க முடியாத அளவுக்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மருத்துவமனையையும் இயக்க செய்ய முடியாமல் இருக்கிறது. 27 மருத்துவமனைகள் இயங்கவில்லை என்கிற நிலை இருக்கிறது. அதாவது 100லே 77% மருத்துவமனைகள் not functioning என்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அதே போல 102 ஆம்புலன்ஸுகள் டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கிறது, இயக்க முடியாமல் இருக்கிறது. 102 ஆம்புலன்ஸுகள் அதனுடைய நிலை அப்படி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஒரு பட்டியலையே வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன என்ன மெடிசின் எல்லாம் பற்றாக்குறையாக இருக்கிறது, மருத்துவ பற்றாக்குறை உச்சகட்டத்தில் இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக என்னென்ன மெடிசின் தேவைங்கிற ஒரு பட்டியலை போட்டிருக்கிறாங்க. அதில் முதலிடத்தில் இருப்பது, ஒரு மனிதனுக்கு ஆபரேஷன் செய்வதற்கு மயக்க ஊசி அடிக்கணும், மயங்க வைத்துத்தான் ஆபரேஷன் செய்கிற வழமைதான் உலகம் பூராகவும் இருக்கிறது. இந்த மயக்கத்தை உண்டாக்கக்கூடிய மருந்துகள் காசாவிலே இல்லை என்று சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் நம்ம கற்பனை பண்ண முடியாதுங்க. ஏன்னு கேட்டா மயக்கம் உண்டாக்கப்படாமலேயே குற்றுயிரும் கொலை உயிருமாக இருக்கிற நிலைமையில் வைத்துத்தான் அங்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சகோதரர்களுக்கு ஆபரேஷன் பண்ணப்படுகிறது. குறிப்பாக அவர்கள் வெடிப்பு சம்பவங்களில் சிக்கிக் கொள்கிற போது, அவர்கள் காயப்படுகிற போது, அது எவ்வளவு பெரிய காயமாக இருந்தாலும் அவர்களை மயங்க வைக்காமலேயே பச்சையாக அவர்களுக்கு ஆபரேஷன் பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி அடுத்ததாக இருக்கக்கூடியது ஆன்டிபயாட்டிக், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடிய ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் இல்லவே இல்லை என்கிற பட்டியலில் சேர்ந்திருக்கிறது. அதே போல நிறைய அவங்க pain killer, pain medicine எதுவுமே கிடையாதுன்னு போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இன்சுலின் கிடையாதுங்கிறாங்க. சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, வயதாளிகள் இருப்பார்கள், அவர்களுக்கு இன்சுலின் கிடையாதுன்னு இருக்கிறாங்க. பிளட் அண்ட் பிளட் ப்ராடக்ட் எதுவுமே கிடையாதுன்னு இருக்கிறாங்க. இரத்தம் சார்ந்த ப்ராடக்ட் எதுவுமே கிடையாது என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். இப்படி மருந்துகள் தட்டுப்பாடு பாரிய அளவில் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்கிற நேரத்தில் இங்க பாத்தீங்கன்னா 72 அதாவது பார்மசிகள்ல, அதாவது அந்த கிளினிக்குகள், தற்காலிக இடைத்தங்களாக வைத்திருக்கக்கூடிய கிளினிக்குகள் 72ல 54 இயங்காமல் இருக்கிறது, 75% இயங்க முடியவில்லை என்கிற பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி நாம் வாழுகிற காலத்தில் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நம்முடைய சகோதரர்கள் குற்றுயிரும் கொலை உயிருமாக மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள், பச்சையாக கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நம்முடைய சகோதரர்கள் அவர்களுக்கு எதிரான அவர்களுடைய சுதந்திர போராட்டத்தில் கடுமையாக போராடுகிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒருபுறம் அவர்கள் அவர்களுடைய போராட்டத்தில் ஜெயித்துக் கொண்டிருந்தாலும் இந்த பகுதியாக 23 லட்சம் மக்கள் தற்போது அகதிகளாகி இருக்கிறார்கள். நம்ம நாட்டிலெல்லாம் அதெல்லாம் நடந்ததுகளில் உங்களுக்கு தெரியும். இந்த புத்தளத்தில் குடியேறி வந்திருந்த நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு அகதிகளாக இருந்தார்கள். அவர்கள் பட்ட வேதனை நமக்கெல்லாம் தெரியும். பல நாடுகளில் இந்த அகதிகளாக போகிறவர்களுடைய நிலை நமக்கு தெரியும். மியான்மர்ல இருந்து இதே போன்று 20 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்களாதேஷுக்கு குடிபெயர்ந்தார்கள், அகதிகளாக போனார்கள். அந்த காலகட்டங்களை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கண்ணால பார்க்கிறது என்னன்னா, ஒரு புறம் எனி டைம் பாம் போடப்பட்டு கொண்டிருக்கிறது, ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, அங்கே மரண ஓலம் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது, ஜனாசாக்கள் அடக்குகிற காரியங்கள் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் நூற்றுக்கணக்கான ஜனாசாக்களை ஒரு நீண்ட கபரை தோண்டி அதுல மொத்தமாக அடக்கம் செய்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். இதை நம்மளால் விவரிக்கவும் முடியலை, பார்க்கவும் முடியலை. தொடர்ந்து இதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதை தாங்கவும் முடியலை. பார்க்கிற இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர் அல் ஜசீராலெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அதை தாங்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஹிட்லரை தாண்டி இதற்கு முன்பாக நடந்த அத்தனை அழிவுகளையும் தாண்டி இப்படி ஒரு அழிவுகள் நடக்கவில்லை என்கிற அளவுக்கு மிக மோசமான ஒரு அழிவை இந்த நெதன்யாகு என்கிற மனித மிருகத்தினுடைய தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய அரபு நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறது, நேச நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறது, அறிக்கை போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் அறிக்கை போர்களிலேயே காலம் கடக்கும் போது நம்மள இருக்கக்கூடிய பல சகோதரர்களும் சவுதி பக்கம் ஒரு சாராரும், ஈரான் பக்கம் ஒரு சாராரும், டர்க்கி பக்கம் ஒரு சாராருமாக நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. இந்த இடத்துல ஒன்றை மட்டும் கவனிச்சுக்கிறங்க, இந்த தாக்குதல்களை நிறுத்த வேண்டுமாக இருந்தால், இராணுவ முனைப்பு எடுக்க வேண்டுமாக இருந்தால் இரண்டு நாடுகள் நினைத்தால் உடனடியாக அதை செய்ய முடியும். முதலாவது டர்க்கி, துருக்கி அர்துகானுடைய தலைமையில், இரண்டாவது பிரின்ஸ் அதாவது MBS உடைய தலைமையில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவா டர்க்கியான்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கெல்லாம் மக்கா மதீனா சவுதி அரேபியாவில் இருக்கிறதுனாலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மண் என்கிற காரணத்தினாலும் சவுதியோடு ஒரு பிணைப்பு இருக்கிறது. முதலாவது சவுதி எங்க என்கிற ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்போம். ஆனா ஆயுத பலத்தோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா சவுதியை விட படுபயங்கரமான ஆயுதங்களோடு பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாடு இருக்கும்னா அது டர்க்கி, துருக்கியாகத்தான் இருக்க முடியும்.
நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய ஆயுத பலம் கொண்ட, மிக அதிகமான ஆயுத பலம் கொண்ட நாடுகளில் இரண்டாவது இடம் இந்த துருக்கிக்கு தான் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், உஸ்மானிய சாம்ராஜ்யம் என்பதே இவர்களுக்கு கீழாகத்தான் இருந்தது. அப்படி ஒரு பலம் வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிற டர்க்கி கூட உணவு அனுப்புகிறார்கள், மெடிசின் அனுப்புகிறார்கள், கூட்டம் போடுகிறார்கள், கண்டனம் தெரிவிக்கிறார்கள். ஆர்ப்பாட்டத்தின் போது அதனுடைய பிரதமரே வந்து நின்று ஆர்ப்பாட்டம் செய்கிறார். இவ்வளவுதான் நடக்குதே தவிர வேறு எந்த ஒரு காரியத்தையும் அவர்கள் செய்யவில்லை. குறிப்பாக அவர்கள் இஸ்ரேலுடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டிக்கிறோம் என்று அறிவித்திருந்தாலும் அந்த இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் இருக்கிற பொருளாதார தொடர்புகள் இன்னும் இருக்கிறது என்பதுதான் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலையாக இருக்கிறது. அதே மாதிரி தான் சவுதி அரேபியாவும் அவர்களுக்கு நேரடியாக இஸ்ரேலோடு எந்த ஒரு தொடர்புகள் இல்லாவிட்டாலும் அவர்கள் நினைத்தாலும் இப்படி ஒரு இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு முனைப்பை எடுக்க முடியும், நெருக்குதல்களை உண்டாக்க முடியும். ஆனால் அவர்களும் இராணுவ ரீதியிலான முனைப்புகளை எடுக்காமல் சின்ன சின்ன காரியங்களை, மற்ற நாடுகள் செய்கிற காரியங்களை தான் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சவுதியா, டர்க்கியா, மற்ற மற்ற நாடுகளா என்பதை தாண்டி காசா மக்களுக்காக நம்மால் முடிந்தது என்ன? பிரார்த்தனை செய்ய முடியும் என்றால் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இதே நேரத்தில் சில சகோதரர்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்க துஆ கேளுங்க, நாங்க ஆமீன் சொல்றோம் என்றெல்லாம் சொல்றாங்க. சகோதரர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் நான் துஆ கேட்க நீங்கள் ஆமீன் சொல்லுவதற்கு எந்த ஒரு முன்னுதாரணத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரவில்லை. நான் மாத்திரமல்ல, யாரும் பிரார்த்திக்க இன்னொருவர் ஆமீன் சொல்லுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படி ஒரு வழிகாட்டலை காட்டித் தரவில்லை. நாம அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். அழுது கேளுங்கள், அழுது புலம்புங்கள், தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே எழும்பி தொழுங்கள், அந்த மக்களுக்காக கையேந்துங்கள். இரவின் மூன்றில் இரண்டு பகுதிகள் கடந்ததற்கு பிறகு மூன்றாவது இரவிலே அல்லாஹ்வினுடைய விசேட கண்காணிப்பு அனுப்பப்படுகிறது. அல்லாஹு தாலா நேரடியாக கண்காணிக்கிற ஒரு நிலை இருக்கிறது. என்னிடத்தில் பிரார்த்திப்பவர்கள் உண்டா, நான் பதிலளிக்க காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். எனவே அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்கள். அப்படித்தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். அப்படி ஒரு பிரார்த்தனையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அந்த முறைப்படி அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற ஒரு